மனுஷர் பார்க்கிற விதமாய் தேவன் பார்க்கிறவர் அல்ல. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பேதுரு எழும்பி பிரசங்கம் பண்ணினான். முதல் தடவை பிரசங்கம் பண்ணா எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டாங்க? மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. ரெண்டாவது முறை எழும்பி பிரசங்கம் பண்ணுகிறான், எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்க? அஞ்சாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க. சோ ஒரு ஒரு வாரம் கேப்புக்குள்ள பாஸ்டர் பேதுருவோடைய சபையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க? எட்டாயிரம் பேர் கொண்ட மகா பெரிய திருச்சபையினுடைய போதகரா பாஸ்டர் பேதுரு மாறிட்டார். சரி, அவர் பிஷப் ஆக்கிடுவோம், ஏன்னா சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் போயிட்டார். அதே டைம்ல இன்னொரு ஊழியக்காரர் இருந்தார் பாத்துங்க. அவரு எழும்பி பிரசங்கம் பண்றாரு. அவருடைய பிரசங்கம் ஒரு ஃபுல் அதிகாரம் போகுது. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம். அந்த அதிகாரம் முடியும் போது அவரை கல்லடிச்சு கொலை பண்ணிட்டாங்க. இப்போ பாஸ்டர் பேதுரு இறங்கி வரார். அவருக்கு வரவேற்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பாஸ்டர் ஸ்தேவான் எங்க வச்சிருப்போம்? அவரை நம்ம எப்படி மதிப்போம்? அதுதான் மனுஷன் பாக்குற விதம். இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை முடிச்சுட்டு ஆண்டவர் முன்னாடி போய் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டும் ஒண்ணுதான். இவன் இவனுடைய வேலையை செய்தான், அவன் அவனுடைய வேலையை செய்தான். நல்லது உத்தம உண்மையான ஊழியக்காரன், ரெண்டு பேரும் ஒரே காரியம் தான். தேவன் பார்க்கிற விதம் அப்படி.